டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு கிராமத்திலே, கிராமம் என்றும் சொல்ல முடியாது, நகரம் என்றும் சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான இடத்திலே இரண்டு நண்பிகள், இருவருக்கும் 15 வயது, உற்ற நண்பிகள். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாகத்தான் செல்வார்கள். ஒரே பாடசாலையில் தான் கல்வி கற்கிறார்கள், ஒரே தனியார் கல்வி நிறுவனத்தில் தான் கல்வி கற்கிறார்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் இருவரையும் ஒன்றாகத்தான் காணலாம். பாடசாலையிலே சீருடையுடன் செல்லும் பொழுது மாணவர்களை பார்த்தால் எல்லோரும் ஒரே மாதிரித்தான் இருப்பார்கள், அதில் ஆச்சரியம் இல்லை. இவர்கள் இருவரும் ஒரே சீருடையுடன் ஒன்றாகவே பாடசாலையை சுற்றி திரிவார்கள். பாடசாலையிலே ஒவ்வொரு தேவைகளுக்காக எடுத்த புகைப்படங்களை பார்த்தால், குழு புகைப்படங்களை பார்த்தால் கூட அந்த நண்பிகள் இருவரும் அருகருகே தான் இருப்பார்கள். எவ்வாறு அவ்வாறு ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ தெரியவில்லை, எப்படியாயினும் அவர்கள் அருகருகே தான் குழு புகைப்படங்களில் கூட இருப்பார்கள். தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் பொழுது மாணவர்கள் ஒவ்வொரு விதமான உடைகளை அணிய முடியும். ஆனால் இவர்கள் இருவரும் தங்களுக்குள் சொல்லி வைத்து, ஒருவர் ஒருவர் சொல்லி வைத்து ஒரே நிறத்தில் ஒரே மாதிரியான உடைகளையே அணிந்து செல்வார்கள். சில வேளைகளிலே ஒரே மாதிரியான உடையாக அமையாவிட்டாலும் கூட ஒரே நிறத்தில் அவர்களது உடை இருக்கும். அந்த கிராமத்திலே உள்ள கோயில்களுக்கு செல்லும் பொழுது இருவரும் ஒரே மாதிரியான உடை அணிந்து செல்வார்கள். கிட்டத்தட்ட அந்த கிராமத்திலும் அவர்கள் கல்வி கற்ற பாடசாலையிலும் அவர்கள் இருவரும் எத்தனை தூரம் உற்ற நண்பிகள் என்பது அனைவருக்கும் தெரியும். சிலர் அவர்களை பொறாமையாக பார்ப்பதும் உண்டு, பலர் அவர்களை பார்த்து சந்தோஷப்படுவதும் உண்டு. நட்பு என்று சொன்னால் இவ்வாறுதான் நட்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சந்தோஷப்படுவதும் உண்டு. அதே நேரத்தில் இறைவனின் அது திருவிளையாடலால் இன்னொரு விடயமும் அவர்களுக்கு ஒத்து போனது. இருவருமே வீட்டில் தனிப்பிள்ளைகள். இருவரின் பெற்றோருக்கும் இவர்கள் தான் ஒரே ஒரு பெண் பிள்ளை, அவர்களுக்கு சகோதரங்கள் கிடையாது. இருவரும் தனிப்பிள்ளைகள். அதன் காரணமாகவும் அவர்களுக்கு வீட்டிலே கொஞ்சம் செல்லம் அதிகமாக இருந்தது. தாய் தந்தைக்கு ஒரே பிள்ளை என்பதால் அவர்கள் இவர்கள் விரும்புவதெல்லோத்தை எல்லாவற்றையும் வாங்கி கொடுப்பதுண்டு. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அவர்களுக்கு தாங்கள் ஒரு கைத்தொலைபேசியை வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் பெறுகின்றது. இருவருமே நேராக தங்கள் தாய் தந்தையிடம் தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு கைத்தொலைபேசி வேண்டும். இந்த நாட்களிலே சாதாரண கைத்தொலைபேசிகளை பிள்ளைகள் விரும்ப மாட்டார்கள். எனவே தாய் தந்தையும் அதனை புரிந்து கொண்டு இருவருக்கும் இந்த ஸ்மார்ட் போன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கை தொலைபேசியை வாங்கி கொடுக்கிறார்கள். இருவரும் அந்த கை தொலைபேசியை ஆரம்பத்திலே நல்ல நோக்கத்துடன் தான் பயன்படுத்துகிறார்கள். நான் செல்ல செல்ல இந்த கை தொலைபேசியிலே புகைப்படம் எடுப்பது அல்லது வீடியோ படங்களை எடுப்பதை தங்களுடைய பொழுதுபோக்காக மாற்றிக்கொள்கிறார்கள். ஆரம்பத்திலே இயற்கை காட்சிகளை எல்லாம் புகைப்படம் எடுத்தவர்கள் பின்னாளிலே தங்களை புகைப்படம் எடுக்க தொடங்குகிறார்கள். இருவரும் இணைந்து பல புகைப்படங்களை எடுப்பது, வீடியோ படங்களை எடுப்பது, இவ்வாறாக அவர்கள் பொழுதுபோக்காக கைத்தொலைபேசியை பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் இருவரும் இணைந்து ஒரு மதிய வேளையிலே ஒரு கோயிலுக்கு செல்கிறார்கள். கோயிலுக்கு சென்று வழமை போலவே அந்த கோயில் வாசலிலே புகைப்படங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்பொழுது நேயர்களுக்கு தெரியும், செல்ஃபி என்று சொல்வார்கள். தன்னைத்தானே புகைப்படம் எடுத்துக்கொள்வது. இருவரும் சேர்ந்து தங்களை செல்ஃபி எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த கோயிலின் பின்புறம் சென்றால் அங்கே ஒரு அழகிய கேணி ஒன்று இருக்கின்றது. ஒரு மழைக்காலம், நீர் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு அழகிய கேணி இருக்கின்றது. இருவரும் இணைந்து அந்த கேணியை பின்னணியாக கொண்டு செல்ஃபி படங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகின்றது, இந்த கேணியிலே கால்களை நனைத்தவாறு படம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி. சரி என்று சொல்லி இருவரும் கால்களை நனைத்தவாறு படம் எடுத்துக் கொள்கிறார்கள். மீண்டும் அவர்களது ஆசை தோன்றுகின்றது, ஒரு இடுப்பளவு தண்ணியிலே நின்று கொண்டு ஒரு செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று. சரி என்று சொல்லி இடுப்பளவு தண்ணியிலே இறங்கி செல்ஃபி எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களது ஆசை இன்னும் அதிகரிக்கின்றது. இடுப்பளவு தண்ணியையும் தாண்டி இப்பொழுது கேணிக்குள்ளே காலை வைக்கிறார்கள். இருவரும் ஒரே நேரத்திலே அந்த கேணியிலே மூழ்கி மரணித்தும் போகின்றார்கள். அவர்கள் மரணித்த விடயம் அந்த கிராமத்துக்கு தெரிந்து அவர்களது உடலை எடுப்பதற்கே ஒரு சில மனத்தியாலங்கள் சென்றது. நேயர்களே, இந்த உண்மை சம்பவம், இந்த கதை தந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். பல சந்தர்ப்பங்களிலே இந்த கைத்தொலைபேசிகள் எத்தனையோ மனிதர்களின், மாணவர்களின், சிறுவர்களின் வாழ்க்கையை பாழாக்கி விடுகின்றது. உற்ற நண்பிகள் என்று அந்த கிராமத்திலே பெயரெடுத்த அந்த இருவரும் மரணத்தில் கூட உற்ற நண்பிகளாக பிரிந்து விட்டார்கள் என்று சொல்லி சிறுவர்கள், இளைஞர்கள் அது புரியாமல் கதைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பெற்றோர்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்பது நேயர்களுக்கு புரியும். எனவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்தந்த வயதில் என்ன செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம்தான் செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.